வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இது உங்கள் தமிழ்ச் சமூகம் யூடியூப் சேனல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. முக்கியமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்தியா ஒலிம்பிக்ஸில் ஏன் வந்து அதிகமான பதக்கங்களை குவிக்க முடியல? உலகிலேயே இரண்டாவது பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு நமது இந்தியா. ஆனால் சீனாவும் மக்கள் தொகை அதிகமான கொண்ட நாடு தான். ஆனால் அவங்களால எவ்வளவு பதக்கங்களை கு குவிக்க முடியுது, அவங்க என்ன அந்த வழிமுறையை கடைபிடிக்கிறாங்க, அதிகமான பதக்கங்கள் உள்ளதற்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணணும். முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சில்வர் மட்டும் வாங்கியிருக்கிறாங்க. டோட்டலாகவே ரெண்டு பதக்கம் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இருபது வருஷ காலகட்டத்திலையும் நம்ம சர்வே எடுத்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எந்த பதக்கமுமே வாங்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஒரே ஒரு கோல்டு வாங்கியிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஒரு பதக்கம் தான் குவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ரெண்டு சில்வரு, மொத்தமாகவும் ரெண்டு பதக்கம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரே ஒரு கோல்டு வாங்கியிருக்காங்க, மொத்தமாக ஒரு பதக்கம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எந்த பதக்கமுமே கிடையாது. ரெண்டாயிரத்தில் ஒரே ஒரு ப்ரோன்ஸ், மொத்தமாக ஒரு பதக்கம் தான். ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு கோல்டு, ரெண்டு சில்வரு, நாலு ப்ரோன்ஸ், மொத்தம் ஏழு பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சில்வரு, அஞ்சு ப்ரோன்ஸு, மொத்தம் ஆறு டோட்டலாக வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் பாருங்கள் ஒலிம்பிக்கில். அப்போ இந்த கா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒலிம்பிக் கமிட்டியில் என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாரா ஒலிம்பிக்ஸில் கூட அதிகமான பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராலிம்பிக்ஸில் இந்தியா மொத்தம் இருபத்தி ஒம்பது பதக்கத்தை குவிச்சிருக்குது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகம்தான். ஆனால் சைனாவோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. அதில் ஏழு தங்கம், ஒம்பது வெள்ளி, பதிமூணு வெண்கலத்தோட இருபத்தொம்போது பதக்கம் குவிச்சு பதினெட்டாவது இடத்த பிடிச்சிருக்குது. இது வரைக்கும் பெஸ்ட்டாக வந்து பாராலிம்பிக்ஸில் இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் இது. ஆனால் சைனாவோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து எல்லா அடிப்படை கட்டமைப்பையும் மாற்றி சைனா போல் நம்மளும் ஒலிம்பிக்ஸில் பாராலிம்பிக்ஸ்லேயும் நார்மலான ஒரு போட்டியிலையும் நம்ம அதிகமான பதக்கங்களை குவிக்கிறதுக்கு முக்கியமாக எல்லாரோட கட்டமைப்பையும் நம்ம வந்து மாற்றி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். வர்ற அன்னி நாட்கள்லையாவது வர்ற வருஷத்துலையாவது ஒலிம்பிக் போட்டியில் அதிகமான பதக்கங்களை இந்தியா குவிக்கிறதுக்கு எல்லா அரசும் சேர்ந்து ஸ்டெப் எடுத்து கொண்டு வரணும்.
மொத்தமாக எல்லாத்துலேயும் மாற்றத்தை கொண்டு வரணும். ரொம்ப எந்த வசதியுமே இல்லாமல், ஸ்போர்ட்ஸில் எந்த வசதியுமே இல்லாமல் நிறையா விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்தி இந்திய அரசும் தமிழக அரசு மற்ற எல்லா ஸ்டேட்டு கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு நல்லா ஸ்பான்சர் பண்ணி ஒரு நல்ல சிறந்த வீரர்களை உருவாக்கி இனி வரும் காலங்களையாவது நிறையா பதக்கங்கள் வெல்றதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதுக்கு ஸ்டெப் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சொந்தங்களே, இதில் உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள், உங்களோட ஆலோசனைகளையும் சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள் நமது தமிழ் சமூகம் யூடியூப் சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.